கணேசா இவங்களோட சேராத, ஓசி அல்வா சாப்பிட்ட சிவாஜிக்கு எம்ஜிஆர் கொடுத்த எச்சரிக்கை. இதை பற்றின முழு விவரங்களையும் தெரிந்து கொள்ள வீடியோவை முழுமையாக பாருங்கள். உங்களுக்கு நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களை பிடிக்கும்னா வீடியோ லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எம்ஜிஆர் துணை நடிகராக இருந்தபோதும் சிவாஜி கணேசன் சினிமாவுக்கு வராத போதும் இருவருக்கும் இடையே நெருங்கிய நட்பு இருந்துள்ளது. தமிழ் சினிமாவில் மக்கள் திலகம் எம்ஜிஆர், நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் ஆகிய இருவருக்கும் இடையே தொழில் போட்டி இருந்தாலும் இருவருக்கும் இடையேயான நட்பு மிகவும் நெருக்கமானது என்று சொல்வதற்கு பல உதாரணங்கள் இருக்கிறது. நாடக நடிகராக இருந்து தமிழ் சினிமாவில் துணை நடிகராக அறிமுகமானவர் எம்ஜிஆர். தொடர்ந்து பல படங்களில் துணை நடிகர், இரண்டாவது நாயகனாக நடித்திருந்த எம்ஜிஆர் 10 வருட போராட்டத்திற்கு பிறகு சினிமாவில் நாயகனாக உயர்ந்தார். அதன் பிறகு ஒரு முன்னணி நடிகராக திரையுலகில் வலம் வந்த எம்ஜிஆர் பல வெற்றி படங்களை கொடுத்தார். இயக்குனர், தயாரிப்பாளர் என பல அவதாரங்களையும் எடுத்து வெற்றி கண்டவர் எம்ஜிஆர். அதேபோல் நாடக நடிகராக இருந்தாலும் பராசக்தி படத்தின் மூலம் ஹீரோவாக அறிமுகமான சிவாஜி கணேசன் அடுத்தடுத்து தொடர் வெற்றி படங்களை கொடுத்த சிவாஜி குறுகிய காலத்தில் தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகராக உயர்ந்தார். இவரின் படங்களில் நடிப்புக்கு முக்கியத்துவம் கொடுக்கும் வகையில் இருக்கும். அதே சமயம் எம்ஜிஆர் படங்கள் ஆக்ஷன் காட்சிக்கு முக்கியத்துவம் கொடுத்து எடுக்கப்பட்டு வந்தது. சினிமாவில் வெவ்வேறு காலகட்டத்தில் அறிமுகமாகி இருந்தாலும் எம்ஜிஆர் சிவாஜி இடையே நெருங்கிய நட்பு இருந்திருக்கிறது. குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் எம்ஜிஆர் துணை நடிகராக இருந்த போதும் சிவாஜி கணேசன் சினிமாவுக்கு வராத போதும் இருவருக்கும் இடையே நெருங்கிய நட்பு இருந்துள்ளது. 1943ஆம் ஆண்டுதான் சிவாஜி கணேசன் முதன் முதலாக எம்ஜிஆரை சந்தித்துள்ளார். அப்போது எம்ஜிஆர் சினிமாவில் துணை நடிகராகவும் சிவாஜி நாடகங்களிலும் நடித்து வந்த காலகட்டம். சிவாஜியின் நாடக குழுவை சந்திக்கும் போது அவர்களுக்கு பூரி கிழங்கு டிஃபன் வாங்கி கொடுப்பது எம்ஜிஆரின் வழக்கமாக இருந்துள்ளது. இதை வைத்து ஒரு நாள் நாடக குழுவினர் எம்ஜிஆரை சாப்பிட அழைத்துள்ளனர். அப்போது எம்ஜிஆர், கணேசா நீயும் வா என்று அழைத்து சென்றுள்ளார். அங்கே டிஃபன் கடையில் அனைவருக்கும் டிஃபனுடன் சேர்த்து அல்வாவும் வைக்கப்பட்டுள்ளது. இதை பார்த்த எம்ஜிஆர், டிஃபன் மட்டும்தானே, இது என்ன அல்வா என்று கேட்க, இல்லைன்ன சர்வர் பையனுக்கு நாடகம் பார்க்க இலவச டிக்கெட் கொடுப்போம், அதற்காக இது, இதற்கு பில் இல்லை என்று கூறியுள்ளார். இதை கேட்ட எம்ஜிஆர், என்ன சொல்றீங்க, அப்போ தினமும் இப்படி தான் சாப்பிடுவீங்களா, என்ன கணேசா நீயுமா இப்படி என்று கேட்க, சிவாஜி நான் இன்றுதான் இவர்களுடன் வருகிறேன் என்று கூறியுள்ளார். அதன் பிறகு எம்ஜிஆர் உன் முதலாளியிடம் சொல்லிவிடுவேன் என்று அந்த சர்வரிடம் சொல்ல அவர் அழுதுள்ளார். அதன் பிறகு எம்ஜிஆர், அல்வாக்கு நான் பணம் கொடுக்கிறேன், டிஃபனுக்கு நீங்கள் பணம் கொடுங்கள் என்று சொல்லிவிட்டு பணத்தையும் கொடுத்துள்ளார். சாப்பிட்டு முடித்துவிட்டு வெளியில் வந்த எம்ஜிஆர் சிவாஜியை அழைத்து, கணேசா இவங்களோட சேராத, உனக்கும் கெட்ட பெயர் வாங்கி கொடுத்து விடுவார்கள் என்று அறிவுரை கூறியுள்ளார். இந்த தகவலை மறைந்த நடிகர் ராஜேஷ் கூறியுள்ளார். உங்களுக்கு நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களை பிடிக்கும்னா வீடியோ லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.